ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எந்திரிச்சு நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் மழை வரனால தூங்கியாச்சு. மறுபடியும் எந்திரிச்சு துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு, ஆனால் துவைக்கிறது கூட ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த துணி இருக்குதே, துணியை மடிக்கிறது தான் பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். துணி துவைக்கிறது கூட ஈஸியாக துவைச்சிடலாம். ஆனால் இந்த துணி மடிக்கிறது இருக்குதே ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் மடித்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி அப்படியே போய் வேலை பார்க்க வேண்டியதான். துணியெல்லாம் துவைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லா துணியும் தனித்தனியாக மடித்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவோட தனியாக, எங்களோட தனியாக, அவரோட தனியாக எல்லாம் மடித்து. அதே மாதிரி எப்போவுமே பீரோக்குள்ளே அவங்களோட தனியாக எங்களோட தனியாக தனித்தனியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் மடித்து வைப்போம். அவரோட துணியெல்லாம் தனியாக அவர் ஒரு இதில் மடித்து வச்சுருவோம். என்னோடய துணியெல்லாம் ஒரு இதில் மடித்து வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். மழை வேறு ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே மழை நல்லா காற்றடிச்சு நல்ல மழை. இது வீடியோவில் தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மழை, ஆனால் பயங்கரமான மழை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழையிலேயே உட்காந்து பாத்திரம் கழுவிட்டுருக்கேன். இந்த வீடியோ யார் எடுத்ததுன்னா என் பாப்பா எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். பூரா மழையிலேயே உட்காந்து எல்லாம் கழுவி. மழைக்குள்ளே வேலை செய்கிறது நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதனால் அப்படியே மழை பெய்யறதுக்கு அதுக்கு சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு, துணி வேறு வாஷிங் மிஷினில் ஓடிட்டுருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கரண்ட்டு கீது போயிருமோ என்னமோ தெரியல. அதனால் அது துணி துவைச்சா அதையும் அலசி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வாஷிங் மிஷினில் துவைச்சி கையில் அலசி போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து துணியெல்லாம் கையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் துவைப்பேன். ஆனால் இன்றைக்கி மழை பெய்யறனால சரின்னு அதில் போட்டு விட்ருக்கேன். நிறைய துணி வேறு இருக்குது, அதனால் வாஷிங் மிஷினில் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் இந்த பாத்திரமெல்லாம் கழுவி, எங்கள் பெரிய பாப்பா இருக்கனால கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வாங்கிட்டு போய் உள்ளே வச்சுருவா கழுவ கழுவ. மேடம் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. ஒரே ஒரு லாங் வீடியோ போடணுன்னு ஆசை ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ தம்பி வீடியோ போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட 500 வியூவர்ஸ் போச்சு. லைக் வரலைனாலும் வியூவர்ஸ் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவே பார்க்குறாங்கல்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரம்லாம் விளக்கியாச்சு. கழுவி இங்கே போர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு இருந்த வீட்டில் வந்து தண்ணி பிரச்சனை பெரிய பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த வீடு மாறியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். துணியும் துவைச்சாச்சு. துவைச்சி அலசி போட்டாச்சு. துவைக்கல, வாஷிங் மிஷினில் இருந்ததை அலசி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அலசி அப்படியே உள்ளே போட்டு விட்டுற வேண்டியதான். இந்த வீட்டுக்கு வாடகை பார்த்தீங்கன்னா 3500 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வீடு சூப்பராக இருக்கும். தண்ணிக்கு பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடுக்கும் 3000 ரூபா தான் வாடகை.
ப்ளஸ் வந்து தண்ணி வரி அது இதுன்னு கட்டணும். ஆனால் இதுக்கு வந்து அதெல்லாம் இல்லை. தண்ணி பிரச்சனை மெயினாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதை முடிச்சுட்டு போய் துணி மடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வேலைன்னா வீட்டு வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
துணியெல்லாம் மடித்து வச்சுருந்தது எல்லாம் எடுத்து உள்ளே வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
லாங்காக தான் வீடியோ எடுத்து போடுவோமேன்னு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படின்னா அவரோட தனியாக வைக்கணும், எங்களோட தனியாக, அவருக்கு தனியாக ஒரு இது, எங்களுக்கு தனியாக ஒரு கப்போர்டு.
ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து எல்லாம் அவரோட துணிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் மடித்து எடுத்து வச்சுட்டு எல்லாம் கூட்டி தள்ளிட்டு போய் குளிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இது என்னோட துணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாப்பாவோட ட்ரெஸ்ஸு ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். துணியெல்லாம் மடித்து எடுத்து வச்சாச்சு.